Welcome to Sethu Chithra kitchen. வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு அதுக்கான பிரசாதம் நான் பண்ணியிருக்கேன். pori urundai பண்ணியிருக்கேன். இதோடைய அளவுகள்லாம் நான் சமைக்கும்போது அப்படியே சொல்லிட்டு வரேன். 3 கப்பு பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கிறிஸ்பியாக இருக்கணும். இந்த கிறிஸ்பியாக இல்லைன்னா கூட நீங்கள் வந்து கடாயில் அந்த கடாயை ஸ்லிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் வச்சு பரட்டி எடுத்திங்கனாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடும். இப்போ அதுக்கான வெல்லம் நான் சேர்க்குறேன். எந்த கப்பில் நான் வந்து பொரியை அளந்தேனோ அதே கப்பில் தான் வெல்லம் அளந்துருக்கிறேன். 1/4 கப்பு தண்ணி விட்டு இதை ஃபஸ்ட்டு கரைச்சிக்கணும். ஏன்னா இது அடியில் குப்பை அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து இதை வடிகட்டிக்கிறேன். இந்த கடாய் அடுப்பு மேலே தான் இருக்குது, அடுப்பு ஆனில் இருக்குது. இப்போ வந்து அந்த பாகு எந்த பதத்தில் வரணும்னா இந்த டங்கு பதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பதத்தில் வரணும். இது கார்த்திகை தீப பிரசாதம் மட்டும் இல்லாமல் சாதா டைமில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். பக்கத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த பாகு பதம் பார்க்கறதுக்காக நான் அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த வெல்லத்தில் உப்பு போடணுன்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வெல்லத்தில் உப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போது பதம் வந்துடுது. இப்போ செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் விடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ அந்த பாகு பதத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அப்படி உருட்டுற பதம் வந்தால் கூட அது எடுக்கிறது பாருங்க. அப்படி எடுத்தோம்னா நல்லா எடுக்க வர மாட்டாங்க, நல்லா ஹார்டாக ஆகிடுது. இப்போ இதை வந்து அந்த தட்டில் எடுத்து போடுறேன் பாருங்கள். டங்குன்னு சத்தம் கேட்கும் பாருங்க. டங்குன்னு அப்படி தூக்கி போட்டால் அந்த டங்குன்னு அந்த மாதிரி சத்தம் கேட்கணும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அப்புறம் ஜவ்வு மிட்டாய் மாதிரி ஆகிடும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பொரியை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பாகு எல்லாமே கோட்டாகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இது சூடாக இருக்கும் பொழுதே கட கட கடன்னு உருண்டை பிடிச்சிடணும். ஏன்னா ஆறி போயிடுதுன்னா அது பிரிஞ்சு போயிடும், அந்த உருண்டை பிடிக்க வராது. இப்போ சூடாக இருக்கும்போது இந்த கையில் வந்து பச்சரிசி மாவு அதை நல்லா கையில் கோட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு உருண்டை பிடிச்சி வச்சிடுறேன். தண்ணி தொட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா அந்த பொரி வந்து நமுத்து போயிடும். ஒரு 4 நாள் அப்படி தான், மிஞ்சி போனால் ஒரு 3-4 நாள் தான் வச்சுன்னு இருக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவை தொட்டு நீங்கள் பிடிச்சிங்கன்னா இது ஒரு 10 நாளைக்கு வரும். சில பேர் நெய் கையில் நெய் தடவிட்டு கூட பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சாலும் நல்லா ஒரு 10 நாளைக்கு மேலே வரும். ஆனால் ரொம்ப சூடாக இருக்கும்.
அந்த கையில் சூடு தாங்க முடியாது. இந்த பழக்கம் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு அவங்க பிடிச்சி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி சூடாக பிடிச்சி பிடிச்சி நம்ம பழக்கம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்க இந்த பச்சரிசி மாவை அப்படி தொட்டுட்டு கட கட கடன்னு பிடிச்சி வச்சிடணும். அப்புறம் நம்ம பிடிக்க அந்த சூடு ஃபஸ்ட்டு அது தொடும்போது தான் சூடாக இருக்கும். அப்புறம் எடுத்து எடுத்து பிடிக்க பிடிக்க அந்த சூடு நம்ம கைக்கு பழக்கம் வந்துடும். வந்து ஈஸியாக நம்ம பிடிச்சி வச்சிடலாம். வேறங்க நான் பிடிச்சிட்டேன். இது வந்து கார்த்திகை தீபத்துக்கான பிரசாதமாக மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது, நல்ல ஹெல்த்தானது தான் இது. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து பெட்டி கடையிலலாம் இதெல்லாம் விற்கும், நம்ம பைசா நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இதெல்லாம். இப்போ இருக்கிற பசங்களாம் யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. லைக் பண்ண மாட்டேன்றாங்கல்ல, நம்ம வந்து பழக்கலை. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கம் ஏற்படுத்துங்க. அதை விட்டு இந்த பீஸா பர்கர் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு பழக்கம் படுத்தக்கூடாது. இது வந்து வெல்லம் வந்து உடம்புக்கு நல்லது தான். பாருங்க, ஆறி போயிடுதுன்னா அது வந்து அதில் செட் ஆகாது. சூடாக இருக்கும்போதே கட கட கடன்னு பிடிச்சிடணும். இது பிடிக்க அது கையில் பிடிச்சி அந்த உருண்டை பிடிக்க பிடிக்க அந்த கை வந்து அந்த சூட்டுக்கு பழக்கம் வந்துடும். வந்தவொடனே நம்ம ஈஸியாகவே டக்கு டக்குன்னு பிடிச்சிடலாம். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கான பிரசாதம் ரெடி ஆயிடுது. நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. அது எப்படின்றத நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான கிறிஸ்பியான கார்த்திகை தீப pori urundai ரெடி ஆயிடுது. Thank.